ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய. இன்பம் துன்பம் நீங்க இறைவன் நேலை தொட எல்லாம் அல்ல பரம்பொருள் ஈசன் எம்பெருமான் திருவடிகளை சரணடைய அவன் நமக்கு எல்லாம் அளிப்பான். நாம் அவனை சரணாகதி அடையும் பட்சத்தில் முதலாம் படியான முக்திக்கு நமக்கு வழிவிடுவான். அவனை சரணடைய சரணடைய உள்ளத்தில் உருக்க உருக்க எண்ணமெல்லாம் நிறைந்திருக்கச் செய்வான். அந்த கருணை வடிவானவன் நம் முக்திக்கு வழிவகுத்து நம் உள்ளத்தையும் கருணையாக வைத்திருப்பான். இந்த கருணைக்கு அடுத்த நிலையானிய இம்மை மறுமை நீக்குவான். இம்மையிலும் மறுமையிலும் நடுநிலையோடு இருக்க வைப்பான். இந்த இம்மை மறுமை நீக்க மும்மலத்தை அறுப்பான். இந்த மும்மலம் ஆணவம், கன்மம், மாயை. இந்த மும்மலத்தை அறுக்க இரண்டும் ஒன்றும் ஒன்றாகும். இந்த மும்மலத்தை அறுக்க 4 பேரிலிருந்து விடுபட வேண்டும். அறம், பொருள், இன்பம், வீடு. 4 பேரை அதிலிருந்து விடுபட ஐந்தாம் நிலையாகிய பஞ்சபூதத்தில் ஒன்ற வைப்பான். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இதிலிருந்து நாம் விடுபட விடுபட இந்த பஞ்சபூதத்தை நம்பும் பட்சத்தில் 6 சக்கரங்களை இயக்க வைப்பான். மூலாதாரம், சுவாதிட்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆஞ்ஞா. இந்த 6 சக்கரங்களை எழுப்பி இந்த 6 சக்கரங்களையும் மூச்சுடன் கலக்க வைத்து மூலாதாரத்திலிருந்து சகசிரதளம் வரைக்கும் இயங்கச் செய்து எந்நேரம் அவன் நினைவில் வைத்துக் கொண்டிருப்பான். ஏழாம் நிலையை இறைவன் தான் அளிப்பான். இவை அனைத்தும் இறைவனால் அளிக்கப்படுவது. நாம் செய்ய வேண்டியது இறைவனை மட்டுமே நினைக்க வேண்டியது. ஆறாம் நிலையிலிருந்து 7 நாட்களும் நல்லது கெட்டது, இன்பம் துன்பம் அனைத்திலும் இறைவன் நம்முடன் வழியிருந்து எல்லா நாளும் நமக்கு நல்ல நாட்களாக நடத்தி வைப்பான். ஈசனை தொழ, முழு நேரமும் தொழ, இந்த ஏழாம் நிலை வர 8 திசைகளில் இருந்தும் நமக்கு நம் முன்னோர்கள் வாழ்ந்து மறைந்த, வாழ்ந்து கொண்டிருக்கும், வாழ வைத்து கொண்டிருக்கும் நேர்முகமான மறைமுகமான இறை தொண்டு செய்யும் ஆன்மாக்கள் மூலம் நமக்கு 8 திசையிலுமிருந்து நற்செய்திகளை மட்டும் நமக்கு அளிப்பான். ஏன்? இறைவனில் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் இதை அனைத்தும் செய்வான். இந்த 8 திசைகளிலும் இருந்து நமக்கு நல்லது மட்டுமே நடக்க இறைவனடி தொழ 9 கிரகங்களாகிய அந்த 9 கிரகங்களும் நமக்கு அனுசரணை செய்யும். இந்த நவ கிரகங்களும் நமக்கு நல்லது பண்ண சொல்ல, நல்லதே செய்ய சொல்ல, ஒரு துன்பம் வந்தால் நமக்கு துன்பமாக தெரியாது, துன்பம் விலகிவிடும். இந்த 9 திசைகளிலும் இருந்து நமக்கு ஒரு நல்ல செய்திகளாக வந்து கொண்டிருக்கும். இறைவனை மனதார தொழும்போது அளிப்பான், இறைவன் அளிப்பான். நம்முடைய அவதாரங்கள் ஆகிய 10 அவதாரங்கள் என்று சொல்வார்கள். அவர்கள் அவர்கள் நிலைக்கு இன்று 1000 லட்சம் அவதாரம் எடுத்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு மனிதன் பிறக்கும் காலத்தில் ஒரு நிலையில் இருந்து வளரும் காலத்தில் வாழும் கலையை கற்றுக்கொண்டு கடைசி காலத்தில் இறைவனே எல்லாம், இறைவன்தான் எல்லாம், அவன் செயலில் தான் நாம் இயங்கிக் கொண்டிருக்கிறோம், நாம எதுவும் இயக்குவதில்லை என்பதை உணர வைப்பான். இந்த உணர்தலினால் மனிதம் மேன்மையடைந்து இறை பாதம் தொழ எல்லாமல்ல எம்பெருமான் நம்மை வழி நடத்துவான். இதற்கு உறுதுணையாக இந்த 10 நிலையிலும் நாம் இறைவனை மனதார நினைத்து கொண்டிருக்கும் பட்சத்தில் விநாயக பெருமானாகிய முழு முதற் பொருள் விநாயக பெருமான் நம்மை இறைவன் பாதத்தில் சேர்க்க வாயிற்கதவை திறப்பான். இந்த வாயிற்கதவு இந்த 10 நிலையிலும் இறைவனை தொழுது நடுநிலையாகும் பட்சத்தில் விநாயக பெருமான் இறைவன் சரணாகதிக்கு வழிவிடுவார். அப்படி வழிவிடும் பட்சத்தில் எல்லாம் வல்ல முருகப்பெருமான் அண்ணனே வழிவிட்டு விட்டார் தந்தையை காண. நாம் இதற்கு மேல் இந்த ஆன்மாவை, புனித ஆன்மாவை, மேன்மை பொருந்திய ஆன்மாவை, ஆற்றல் மிக்க ஆன்மாவை சந்தோஷமாக இறைவன் பொற்பாதத்தில் சேர்க்க வேண்டியது கடமை என்று சிரமேற்கொண்டு நம்மை வழிநடத்தி இறைவன் பாதத்தில் சரணாகதி அடைய வைப்பார். இதுதான் மனித பிறவியின் மாண்பு. மனிதனாக பிறந்து மனிதத்தை உணர்ந்து எல்லாம் இறைவன் செயல் என்பதை நன்கு தெரிந்து அவர் பாதத்தில் சரணாகதி அடைய இது ஒன்றுதான் வழி. எல்லாம் வல்ல பரம்பொருள் ஈசன் தன்னை வழிநடத்துவது போல உலக ஆன்மாக்களையும் சந்தோஷத்தை மட்டுமே கொடுத்து மனதில் நடுநிலையோடு மனிதனாய் வாழ, மனிதத்தை உயர்த்த எம்பெருமான் ஈசன் துணை புரிவான் என்று மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். ஓம் நம சிவாய.